வணக்கம் நண்பர்களே. நவகிரகங்களோட உச்சம் நீச்சம் அடிப்படையில அமாவாசை கணக்குல கொண்டு மீனராசி அன்பர்களுக்கு அடுத்த 15 நாட்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் ஏற்பட போகுதுங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி மீனராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்கிறத பாக்குறப்ப, மீன ராசியில பிறந்தவங்க நல்ல நிறமும் கம்பீரமான தோற்றத்தோட சாதாரண உயரத்தை விட கொஞ்சம் உயரம் குறைஞ்சவங்களா இருப்பாங்க. ஏர் நெற்றியோடையும் அழகான தோற்றம் கொண்டவங்களாகவும் அவங்களுக்கு மீன் மாதிரி கண்கள் இருக்கிறது தான் கூடுதல் அழகு. புருவங்கள் வில் மாதிரி அழகா அமைஞ்சிருக்கும். நீண்ட மூக்கு, சின்னதா குவிந்த உதடு, வரிசையான பற்கள் இருக்கும். மாநிறமும் மிருதுவான கைகளும் அமைந்திருக்கும். கனிந்த பார்வையோட மலர்ந்த முகத்தோட இருக்கக்கூடிய இவங்க எளிதில் எல்லாரையும் வசிப்படுத்தக்கூடியவங்க. இந்த ராசியில இருக்கக்கூடியவங்க புகழ், செல்வாக்கு, அந்தஸ்து, கௌரவங்கிறது கடைசி வரைக்கும் இவங்களால ஏற்படுத்த முடியும். சின்ன வயசுல இருந்தே நவீன வசதிகளோட அழகிய வீடு கட்டணுங்கிறதா இவங்களுடைய ஆசை. ஓரளவு பிடிவாத குணம் இருந்தாலும் அதே மாதிரி இவங்க கிட்ட தன்னம்பிக்கை, தைரியங்கிறது அதிகமா இருக்கும். அதே மாதிரி இவங்க பேச்சுல திறமை வாய்ந்தவங்களாகவும் பெரிய அதிகாரிகளாகவும் ஆராய்ச்சியாளராகவும் கல்வித்துறை, வழக்கறிஞர் துறை இந்த மாதிரி விஷயங்கள்ல அதிகமா இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. கூடவே பொறுமைசாலிகளாகவும் அன்பு கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. இப்படிப்பட்ட மீனராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய வாரங்கள் எந்த மாதிரியான பலன்கள் ஏற்பட போகுதுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி, பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்களில் நாம பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டு தான் வரோம். அப்படி நம்ம வாழ்க்கையில தீர்க்க முடியாத பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காண நினைச்சோம்னா, இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்படுற வாராகி அம்மன் ஜோதிட நிலைய நிர்வாகி பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமாகவும் நீங்க தொடர்பு கொள்ளலாம். அவருடைய தொலைபேசி எண் பார்க்கிறப்ப 9043637512. மீனராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான சாதக பாதக பலன் ஏற்பட போகுது, அதை நீங்க முன்கூட்டியே தெரிந்து கொள்றதால எந்த மாதிரி விஷயங்களும் நீங்க எச்சரிக்கையா இருக்கலாம்னு பார்க்கிறப்ப, பார்வையாலேயே பலன் அள்ளித்தருகிற குரு பகவான் தான் உங்களுக்கு ராசி அதிபதியா இருக்கிறதால சூரியன் மூன்றாம் வீட்டுல இப்ப அமர்ந்திருக்கிறாங்க. அதனால ஒட்டி உறவான உறவு கூட இனி எட்டி நின்று வேடிக்கை பார்க்குற நிலைமை தான். நீங்க செய்யற தொழிலை எதிர்பாராத திருப்பணி ஏற்பட போகுது. செவ்வாய் 1, 2 வீட்டுல இருக்கிறாங்க. இதனால வரவுக்கு மேல செலவு இருந்தாலுமே அது சமாளிக்கக்கூடிய திறமைங்கிறது உங்ககிட்ட அமைஞ்சிருக்குது. இருந்தாலும் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படலாம். வீட்டுக்கு தேவையானதுக்காக தான் அந்த பணத்தை நீங்க பயன்படுத்துவீங்க. நெருப்பு, இரும்பு இந்த மாதிரி சம்பந்தமான தொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தா கொஞ்சம் எச்சரிக்கையா நீங்க வேலை பார்க்கறது நல்லது. சின்ன சின்ன விபத்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதன் மூன்றாம் வீட்டுல இருக்கிறாங்க. இதனால நகை, பணம் இதெல்லாமே வீட்டுல வச்சுட்டு வெளியூர் பயணம் போகாதீங்க. எதையுமே பத்திரமா வச்சிருக்க பாருங்க. திருடு போகக்கூடிய நிலைமை பெரும்பாலும் உருவாகி இருக்கிறதால பணத்தை இழந்த பின்னாடி பரிதவிக்குங்கிறது தேவையில்லாத வேலை. அதனால நீங்க யாருக்குமே இந்த விஷயங்கள்ல நீங்க எச்சரிக்கையா இருக்கிறதும் யாரையும் நம்பாம இருக்கிறது நல்லது. அதே மாதிரி யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாம இருக்க பாருங்க. உங்களால முடிஞ்ச உதவியை மட்டும் செய்யுங்க. வாக்கு கொடுத்து அதனால மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். வியாபாரத்துல சிக்கனமா அதே மாதிரி நீங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சிக்கலான பிரச்சனையை தீர்த்து வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சுக்கிரன் மூன்றாம் வீட்டில் இருக்கிறாங்க. எதிர்பாராத இடத்துல இருந்து தனவரவுங்கிறது கிடைக்கும். அதை உரிய முறையில பயன்படுத்திக்க பாருங்க. வெளியூர் பயணம் மூலமா சில அனுகூலமான பலன் பெற போறீங்க.
குரு 3ஆம் இடத்துல இருக்கிறாங்க. எடுத்த காரியங்கள்ல சின்ன சின்ன தடை உருவாகலாம். வெற்றிகரமா அதை தாண்டி வரக்கூடிய வாய்ப்பு உங்ககிட்ட அமைஞ்சிருக்குது. சனி 12ஆம் இடத்துல இருக்கிறதால இரும்பு, செங்கல் இந்த மாதிரி விற்பனை செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்க, நிலம் வாங்கி விற்கிறவங்க, இந்த மாதிரி தொழிலை செஞ்சுட்டு வரவங்களுக்கு அமோகமான லாபம் இருக்குது. ராசி அதிபதியிலே ராகு அமைஞ்சிருக்கிறதால பிள்ளைகளோட நலனுக்காக கடுமையா பாடுபடுவீங்க. கேது 7ஆம் இடத்துல இருக்கிறாங்க. மனைவி புரிந்து கொள்ளாம நடக்கிறதால, கணவன் புரிந்து கொள்ளாம நடக்கிறதால மனசுல ஒரு சின்ன வருத்தம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரங்களை ஏற்படலாம். தொடர்ந்துமே உங்களுக்கு எந்த மாதிரியான பலன் ஏற்பட போகுதுன்னா, எந்த ஒரு காரியத்தையுமே முன்னின்று செய்ய ஆசைப்படுற இந்த மீனராசி அன்பர்களுக்கு நீங்க நிதானமா முடிவு எடுக்கணும். எடுத்த முடிவுல மாறாம இருக்கணும். இந்த வாரங்களில் எல்லா வகையிலும் நிம்மதி, மகிழ்ச்சி கிடைக்க போகுது. நீங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய எல்லா முயற்சியிலுமே வெற்றி கிடைக்கும். புதிய நண்பர்களோட சேர்க்கை இருக்கிறதால உங்களுக்கு உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் அமைஞ்சிருக்குது. பண வரவும் உங்களுக்கு தாராளமா அமைஞ்சிருக்குது. புதிய நண்பர்களோட சேர்க்கையால் உங்களுக்கு உதவிங்கிறது கிடைக்கும். வீடு கட்டக்கூடிய பணியில ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களா இருந்தா தொடர்ந்து அதனை நீங்க செஞ்சு முடிக்க எடுக்கக்கூடிய முயற்சி கூட சாதகமான பலனை கொண்டு வந்து தரும். கையிருப்பு கூடக்கூடிய வகையிலும் இது வரைக்கும் இருந்துட்டு வந்த தொல்லைங்கிறது இனி நீங்கும். ரொம்ப தூர பயணங்கள் மேற்கொள்ளக்கூடியவங்களுக்கு லாபம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மனசுல இனி தைரியம் பிறக்கும். சுக்கிரனோட சஞ்சாரம் வாக்கு வன்மையால ஆதாயத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையிலும் உயர் பதவியில் இருக்கக்கூடியவங்க உங்களுக்கு உதவியா இருப்பாங்க. தொழில் வியாபாரம் பார்க்குறப்ப கொஞ்சம் நிதானமா நடக்கும். எதிர்பார்த்த லாபம் இருந்தாலுமே தொழில் தொடர்பான செலவு கொஞ்சம் கூடலாம். சரக்கு வாங்குறப்ப கவனிச்சு வாங்குறதும் பாதுகாப்பா வச்சிருக்கிறது நல்லது. உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களா இருந்தா கூடுதலா பணியேற்ற வேண்டிய சூழ்நிலை தான். பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்துல இருக்கிறவங்களோட கோபப்படாம நிதானமா பேசி அனுசரிச்சு போகிறது தான் நல்லது. சகோதரர்கள் வகையில உதவி கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் உண்டாகலாம். உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருந்துட்டு வாங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்துட்டு வந்த மனஸ்தாபங்கிறது இனி நீங்கும். விருந்து நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலான மீனராசி அன்பர்கள் பெற்றிருக்கிறீங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு ஆடை ஆபரணம் வாங்கக்கூடிய எண்ணம் உங்க மனசுல அதிகரிக்கும். நிதானமா பேசுங்க, மத்தவங்கள அனுசரிச்சு போயிட்டு வாங்க. இதனால காரிய வெற்றி உங்களுக்கு உண்டாகும். கலைத்துறையில இருக்கக்கூடியவங்களா இருந்தா எதிர்காலத்துல மனசுல வச்சுக்கிட்டு சில திட்டங்களை ஆலோசனை செய்வீங்க. எந்த சூழ்நிலையிலுமே நீங்க மனம் தளராம விடாமுயற்சியோட காரியங்களை செஞ்சுட்டு வர்றது நல்லது. வாகனங்களை வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. ஒரு சிலருக்கு மருத்துவ செலவு ஏற்படலாம். வீட்டை விட்டு வெளியில தங்கக்கூடிய வாய்ப்பும் பெரும்பாலும் ஏற்பட்டிருக்கு. அது தொழில் ரீதியாவோ இல்லைன்னா படிப்பு ரீதியாவோ கூட அமையலாம். கடன் விவகாரங்களை கவனமா இருந்துட்டு வாங்க. அதே மாதிரி உபத்தொழில் தொடர்பான காரியங்களை கொஞ்சம் தாமதம் ஏற்படலாம். அரசியல் துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு மேலிடத்துக்கு பயந்து வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலை தான் அமைஞ்சிருக்குது. உங்களுடைய உழைப்பு அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். நண்பர்களோட கருத்து வேறுபாடு உண்டாகலாங்கிறதால எந்த ஒரு விஷயத்திலும் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. பேச்சுல நிதானத்தை கூட்டிக் கொள்ளுங்க. உங்க வசம் இருக்கக்கூடிய ஆவணம் எதுவா இருந்தாலும் அதை கவனமா பாத்துக்கிறது தான் நல்லது. சொத்து விவகாரங்கள்ல கவனமா இருந்துட்டு வாங்க.
அப்பப்ப எதிர்பாராத செலவு ஏற்படத்தான் செய்யும். நீங்க ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய காரியங்கிறது உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குது. மாணவர்களா இருக்கக்கூடியவங்க கல்விக்கு தேவையான உபகரணம், புத்தகம் இது எல்லாமே வாங்குவீங்க. கூடுதலா நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்கிறது அவசியம். நட்சத்திர பலனா பார்க்கிறப்ப பூரட்டாதி 4ஆம் பாதம் உடையவங்களுக்கு தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களா இருந்தா பார்ட்னர்களை அனுசரிச்சு போகிறதும் வியாபார வளர்ச்சிக்கு உதவியா இருக்கிறதும் நல்லது. தொழில் தொடர்பான அலைச்சல்ங்கிறது உங்களுக்கு இந்த வாரங்களில் ஏற்படலாம். உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களா இருந்தா மேலதிகாரிகள் சக ஊழியர்களை நீங்க அனுசரிச்சு நடந்து கொள்றதுதான் நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு குடும்ப விஷயத்துல அந்நிய நபர்களோட தலையீட்டை தவிர்க்கிறது தான் நல்லது. மூன்றாம் நபர்களோட தலையீடுங்கிறது குடும்ப வாழ்க்கையில பிரச்சனையை ஏற்படுத்தலாம். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகிறது மன அமைதியை கொண்டு வந்து தரும். வாழ்க்கை துணை உடல் நலத்துல தொடர்ந்து கவனம் செலுத்திட்டு வாங்க. பிள்ளைகளோட அன்பா பேசிட்டு வரதா நன்மையை கொண்டு வந்து தரும். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த நிலையிலுமே மனம் தளராத நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை கொண்டு வந்து தரும். வாக்குறுதியை மட்டும் நீங்க தவிர்த்துட்டு வர்றது நல்லது. மாணவர்களா இருக்கக்கூடியவங்க யாருக்கும் உத்தரவாதம் தராம இருந்துட்டு வர்றது நல்லது. கல்வியில கூடுதலா கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. படிப்புல மட்டும் கவனம் செலுத்திட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி சக மாணவர்களோட நீங்க ஜாக்கிரதையா பழகுறது நல்லது. மனசுல ஏதாவது ஒரு சஞ்சலமோ பயமோ பதட்டமோ தடைகள் சந்திக்கிறதா நீங்க நினைச்சீங்கன்னா தினமுமே வீட்டுல பஞ்சமுக தீபம் ஏற்றி குல தெய்வத்தை தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. மனசுல அமைதிங்கிறது கிடைக்கும். கூடவே காரிய வெற்றிங்கிறது உண்டாகும். அதே மாதிரி இந்த காலகட்டத்துல தாம் பிடிச்ச முயலுக்கு 3 கால் நினைக்காதீங்க. பிடிவாதம் பிடிக்கிறதுனால உங்களுக்கு பல விஷயங்களை இழப்பீடு ஏற்படலாம். அதனால இந்த மாதிரியான குணங்களை இந்த வாரங்களை நீங்க தவிர்க்கிறதா நல்லது. பயன் தரக்கூடிய காரியங்களை மட்டும் ஈடுபடுங்க. இதனால செல்வம் சேரும். வாகனம் வாங்க நீ எடுக்கக்கூடிய முயற்சி கைகூடும். பயணங்கள் மூலமா கூட உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதனால எந்த ஒரு முடிவையும் எந்த ஒரு வாய்ப்பையும் நீங்க உங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக் கொள்றதா நல்லது. தேவையில்லாத விவகாரங்களை தலையிட்டு உங்க நேரத்தை வீணடிக்காம இருக்கிறது நல்லது. தொழில் வியாபாரத்துல இருந்துட்டு வந்த சிக்கல் நீங்க இனி முன்னேற்றம் உண்டாகும். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். லாபம் அதிகரிக்கும். பழைய பாக்கி வசூலாகும். வியாபாரத்துல இருந்துட்டு வந்த இடையூறு இனி நீங்க போகுதுன்னு சொல்லலாம். வியாபார வளர்ச்சி பத்தின சிந்தனை உங்க மனசுல எழலாம். அரசாங்கத்துல நீங்க எதிர்பார்க்கக்கூடிய உதவிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களா இருந்தா பதவி உயர்வு, சம்பள உயர்வு இது எல்லாமே உண்டாகும். வேலை பளு உங்களுக்கு குறைவாதான் இருக்கும். திடீர் நெருக்கடி ஏற்படலாம். எச்சரிக்கையா இருந்துட்டு வர்றது நல்லது. பயனில்லாத பயணங்களை தவிர்த்துட்டு வாங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை இனி வரக்கூடிய வாரங்களில் ஏற்படும். உறவினர்களோட மத்தியில உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடி வரும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமும் இனி அதிகரிக்கும். பிள்ளைகளோட செயல்கள் உங்க மனசுக்கு சந்தோஷத்தை கொண்டு வந்து தரும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி திருப்தி அடைவீங்க. அதே மாதிரி நீங்க நினைச்ச மாதிரியே செயலை செஞ்சு காரிய வெற்றி பெற போறீங்க.
நண்பர்கள் மூலமா உங்களுக்கு உதவிங்கிறது கிடைக்கும். ஆன்மீக பணிகள்ல ஈடுபாடுங்கிறது அதிகரிக்கும். விரும்பிய பொருளை வாங்கி மகிழ்வீங்க. திருமண முயற்சிகள்ல சாதகமான பலன் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். பெண்களா இருக்கக்கூடியவங்க மனசுல துணிச்சல் அதிகரிக்கும். திட்டமிட்டபடி செயலாற்றி காரிய அனுகூலம் பெற போறீங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களா இருந்தா தொழில் தொடர்பான நெருக்கடிகளை கொஞ்சம் சந்திக்க வேண்டியதாக தான் இருக்கும். புதுசான ஒப்பந்தம் தொடர்பான காரியங்கள்ல சாதகமான பலன் பெற முடியும். புதிய பொறுப்பு உங்களுக்கு சுமையாக தான் இருக்கும். இருந்தாலும் நீங்க நிதானமா இருந்துட்டு வாங்க, வெற்றிங்கிறது கிடைக்கும். அரசியல் துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு அடுத்தவங்களுடைய வாக்குவாதங்களை நீங்க கலந்து கொள்றதும் நீங்க வாக்குவாதங்களை ஏற்படுத்திட்டு வர்றதும் தவிர்க்கிறது நல்லது. ரொம்ப தூர தகவல் கூட இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு நல்லதா தான் இருக்கும். எதுலையுமே நிதானமா இருந்துட்டு வாங்க. மாணவர்களா இருக்கக்கூடியவங்க பாடங்களை படிக்கிறதுல இனி வேகம் இருக்கும். கல்வியில வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கள் உண்டாகாம நீங்க பார்த்து கொள்றது நல்லது. பிள்ளைகளுடைய சகஜமான நிலையிலே பேசிட்டு வாங்க. அதே மாதிரி அவங்களுடைய நலன்லயும் அக்கறை காட்டிட்டு வாங்க. வீண் அலைச்சல், காரிய தாமதம் ஏற்பட்டாலுமே பல புதிய பொறுப்புகள் உங்களுக்கு ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். இறுதியா நீங்க எதிர்பாலினத்தவரோட பழகுறப்ப மட்டும் கவனமா இருந்துட்டு வர்றது நல்லது. நேரம் தவறி சாப்பிட்ற சாப்பாட்டு பழக்கத்தை மாத்துங்க. முறையா சாப்பிட்டுட்டு வாங்க. அதே மாதிரி மன மகிழ்ச்சிக்கு பணம் செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். அதே மாதிரி உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல தடைகள் நீங்கன்னு நினைச்சீங்கன்னா நீங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய எந்த ஒரு காரியங்களையும் விநாயகர் பெருமானுக்கு தேங்காய் உடைச்சி தீபம் ஏற்றி வணங்கிட்டு வாங்க. எல்லா கஷ்டமும் நீங்கும், மனசுல நிம்மதி உண்டாகும். நன்றி நண்பர்களே.